ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் KR rider 6961. இப்போ தான் எங்கள் ஊரில் வந்து ஒரு ஆடு வந்து எங்கள் கிரவுண்டில் எப்படின்னா எங்கள் பசங்க விளையாண்டுக்கிட்டு இருக்க கிரவுண்டில் இருந்து ஒரு ஆடு வந்து குட்டி ஒன்று ஈனியிருக்கு. குட்டி அழகாக க்யூட்டாக இருக்குல்ல, செம்ம க்யூட்டாக இருக்குது. அதோட தாய் அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
உங்கடா.
இதில் என்ன பிரச்சனைனா அதை வந்து நாய்ங்க வந்து சுற்றி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ நம்ம பசங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓனர், இந்த ஆடோட ஓனர் யாருன்னு தேடுவோன்ட்டு நம்ம குரூப்போட நம்ம தேட ஆரம்பித்தோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு நாய் நிற்கிது, அது போக இங்கிட்டும் ஒரு நாய் நிற்கும். அந்த நாய்கிட்டேருந்து அந்த ஆட்டுக்குட்டியை நாங்கள் எப்படின்னா ரெக்கவர் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஓனர்கிட்ட வந்து இதை ஒப்படைக்கணும். அது யார் ஆடுன்னு எங்களுக்கு சரியாக தெரியலை. இப்போ அதான் எங்களோட வேலையாக இருந்துச்சு. அதனால் நம்ம பிளாக் பேர்லையும் எடுத்துகிட்டு கடைசியாக ஒரு வழியாக அவங்க ஓனரை கண்டுபிடிச்சி அவங்க ஓனர்கிட்டயே அந்த ஆட்டுக்குட்டியும் அந்த ஆடையும் நம்ம ஒப்படைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்களே பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம பயலுக்கு நிறைய பேர் அங்கே இங்கேன்னு ஓடி அது அவங்க வீடு எதுன்னு கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தரையாக கேட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த ஆடை வந்து அதோட ஓனர்ட்டையே சேர்த்துட்டோம். நீங்கள் அந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள்.
அம்மா எப்பவும் பறிச்சு விளையாடுவாங்க.
அந்த குட்டி ஈனிருக்கா ஈனதையான்னு பார்த்துருக்கியா நீ?
ஏ 4 மணிக்கு தான் வெளியே வந்துருக்காப்பா.
நீ இன்னைக்கு ஆடு உள்ள பார்த்தாங்கன்னா வெளியே தானே விட்டுருக்கா. வெளியே விட்டுட்டு சரி அது ஆடு வந்துச்சா வரலையான்னு போன் பண்ணி கேட்டிருக்கா. நான் எத்தனை திரும்ப போன் பண்ணியிருக்கேன்.
ஏ லூசே, நான் 4 மணி சரி 4 மணிக்கு வெளியே கண்டுபிடிக்கணும்.
அந்த புள்ள தூக்கிட்டு வந்திருக்கு குட்டியா. அது வரோம்.
4 மணிக்கு வெளியே வந்துட்டுப்பா. நாங்கள் ஆள் ஒரு 4 5 6 வேலை பார்த்துக்கிட்டு இருந்தானுவா. சரி போயிடுமே அப்படின்னு தான் நிறைய நின்னேன். இப்போ தான் எல்லாத்தையும் பட்டி மூடிட்டு இப்போ போன.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்மளால் அந்த ஆட்டுக்குட்டியை வந்து அந்த உரிமையாளர்கிட்டயே சேர்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.